இந்தியில் அமிதாப் பச்சன், salman கான், சோனு சூட், அக்‌ஷய் குமார், ஷாருக்கான் உள்ளிட்ட பல நடிகர்களும், தமிழில் விஜய், அஜித் உள்ளிட்ட பலரும் சமூக நலன்களுக்காக நன்கொடை அளித்து வருகின்றனர். salman கானின் பீயிங் ஹியூமன் என்ற அமைப்பு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கானோருக்கு உதவுகிறது. கொரோனா தொற்று நோய்க்கு பிறகு சோனு சூட் தொடர்ந்து மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டி வருகிறார். ஆனால் இந்தியாவின் மிகப்பெரிய நன்கொடையாளர் பெயர் இவர்களுக்கு இல்லை. தொழில்துறையின் பெரிய நன்கொடையாளர்கள் என்று வரும்போது bollywood டின் பெரிய நடிகர்கள் இந்த நடிகருக்கு முன் ஒன்றுமில்லை. இந்த நடிகர் உலகம் முழுவதும் பிரின்ஸ் ஆஃப் டோலிவுட் என்று அழைக்கப்படுகிறார். அவர் வேறு யாருமல்ல, டோலிவுட் இளவரசர் மகேஷ் பாபுதான். தெலுங்கு திரையுலகின் சூப்பர் ஸ்டார் மகேஷ் babu இந்திய திரையுலகில் பெரும் நன்கொடை அளிப்பவர். இந்திய திரையுலகில் பல வெற்றி படங்களை கொடுத்த நடிகர் மகேஷ் babu பல ஏழைகளுக்கு வாழ்வளித்தவர். 40க்கும் மேற்பட்ட படங்களில் பணியாற்றியுள்ளார். இவர் திரைப்பட தயாரிப்பாளராகவும் இருக்கிறார். மகேஷ் பாபுவுக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். டோலிவுட் இளவரசன் படத்திற்காக ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். திரைப்படங்கள் மூலம் கோடிக்கணக்கில் நடிகர் மகேஷ் babu சம்பாதிக்கிறார். எனவே ஒவ்வொரு ஆண்டும் 25 ரூபாய் முதல் 30 கோடி வரை ஏழைகளுக்காக செலவிடப்படுவதாக கூறப்படுகிறது. மகேஷ் பாபுவின் சொத்து மதிப்பு 135 கோடி ரூபாய். ஹைதராபாத்தில் அவருக்கு சொந்தமாக இருக்கும் பங்களாவின் மதிப்பு 30 கோடி ரூபாய். ஜூப்ளி ஹில்ஸில் உள்ள இந்த வீட்டில் கிட்டத்தட்ட அனைத்து ஹைடெக் வசதிகளும் உள்ளன. மகேஷ் பாபுவிடம் 7 கோடி மதிப்புள்ள வேனிட்டி வேன் உள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு வெளியான சீதம்மா வக்கிட்லோ சிரிமல்லே செட்டு படத்தின் படப்பிடிப்பின் போது இந்த வேனை வாங்கியுள்ளார். மகேஷ் babu பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார். அவரே ரெயின்போ குழந்தைகள் மருத்துவமனையை நடத்தி வருகிறார். அங்கே ஏழை குழந்தைகளுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை அளிக்க உதவுகிறார். இதுவரை மகேஷ் babu 1000க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இலவசமாக இதய அறுவை சிகிச்சை செய்துள்ளார். அதுமட்டுமின்றி தனது மாநிலத்தில் 2 கிராமங்களை தத்தெடுத்துள்ளார். சாலைகள், மின்சாரம், பள்ளிகள், சுகாதார வசதிகள் உள்ளிட்ட அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளையும் செய்து கொடுத்துள்ளனர். 1979இல் குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையை தொடங்கிய மகேஷ் babu ஒரு தசாப்தத்திற்கு பல படங்களில் சிறிய வேடங்களில் தோன்றினார். 1999இல் தனது 24 வயதில் முன்னணி நடிகராக மாறினார். தொடக்கத்தில் நடிகர் மகேஷ் babu வரிசையாக ஹிட் படங்களை கொடுத்தார். 2007இல் 3 ஆண்டு இடைவெளி எடுத்தார். இதன் பிறகு தூக்குடு, பிசினஸ் மேன் போன்ற வெற்றி படங்களின் மூலம் மீண்டும் வந்தார். அண்மையில் வெளியான மகரிஷி மற்றும் சர்க்காரு வாரி பாத்தா ஆகிய படங்கள் வெற்றி பெற்றன. பிரபல இயக்குனர் ராஜமௌலியுடன் மகேஷ் babu ஒரு படத்தில் நடித்து வருகிறார்.